சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, என் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை கலாநிதி வே சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு மற்றும் அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் திருமூல தேவநாயனார் திருவடி போற்றி. பத்தாவது தமிழ் வேதம் திரு மந்திரம். இது பூராமே மந்திரம். இந்த பத்தாம் திருமுறையில ஆறாம் தந்திரம் அப்படிங்கிற தந்திரத்துல நாலாவது துறவு அப்படிங்கிறதுல இருந்து நம்ம ஒரு சில பாடல்களை சிந்திக்க சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த சிவபெருமான் வந்து பிறப்பும் இறப்பும் இல்லாத சிவன், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி பெருமான். சிவன் வந்து பிறவாமை உரையாலும் கருதலாலும் அறியப்படுதலின் அதனையே இந்த இந்த பாட்டில் வந்து நமக்கு சொல்றார். இருமை என்பது, அதாவது இருமையும் கடந்து நின்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் வந்து பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அப்படி அவனுடைய அருளை பெறுவதற்கு துறவு அப்படிங்கிற அந்த தவநெறி ஆதல் இந்த பாட்டில் வந்து உணர்த்துவார். துறக்கும் தவம் என்றார் இந்த பாட்டில் வந்து. எனவே நம்ம எதை வந்து வெறுக்கிறோம், துரத்தல் அப்படின்னா துறவு அப்படின்னா துரத்தல் அப்படின்னா துரத்துறது இல்லை, நம்ம மனசுல இருக்கிற வேண்டாதனவற்றை துறவுதல், அதுதான் துறவரம். துறவுன்னா வெறுக்கிறது, விட்டுடுறது. விடுமின் வெகுளி வேட்கை, கோபம், ஆசை, இதெல்லாம் விட்டுருங்க, அதுதான் துறவு, துறவரம், துறவு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? துற நிறைய பேர் நினச்சிக்கிட்டாங்க துறவரம் அப்படின்னா அது முழுசும், அதாவது ரெண்டு இருக்கு. ஒன்று, இல்லறத்தில் இருந்து கொண்டே நம்ம வந்து வேண்டாதனவற்றையெல்லாம் வெறுத்தல், விடுதல், துரத்தல் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி இன்னொன்று இருக்கு. அது சரியான குருவினுடைய ஆலோசனைப்படி காட்டில் போயிட்டு எல்லாத்தையும் துறந்து துறவரமாக போகிறது, துறவரமாக போகிறது. அப்படி அப்படிப்பட்டவங்களுக்கு சிவபெருமான் அருளுவார். ஆனால் நல்ல நெறிகளையும் அவன்தான் படைத்தான். இந்த ஆசைகளை விட சொல்றது அவன்தான். ஏன்னா பெருமான் வந்து ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு பாட்டில் வந்து, அதாவது ஆறாவது தமிழ் வேதத்தில் சொல்லுவார், அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அப்படிங்கிற பாட்டில் பெரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு அப்படின்னு சொல்லுவார். அப்ப நம்ம வந்து எல்லாம் பெருமான் வந்து நமக்கு கொடுக்கிறார். கொடுத்து அந்த போகமான கொடுத்து அதையெல்லாம் வாழ்ந்து அதுல இருந்து நம்மளை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எல்லாத்தையும் வேணான்னு வெறுக்கிறது, அதுதான் துரத்தல் அப்படின்னு பேரு. அப்ப இந்த ஒரு முதல் பாட்டுல வந்து இதுல ஒரு அழகான ஒரு கருத்தை நமக்கு திருமூல தேவநாயனார் நமக்கு அருளுகிறார். இந்த பாட்டுக்கு பொழிப்புரையை முதல்ல படிச்சுட்டு அப்புறம் நம்ம பாட்டை சிந்திப்போம். இறப்பும் பிறப்பும் ஆகிய இந்த ரெண்டுல இருந்தும் இயல்பாகவே நீங்கி இருக்கக்கூடியவர் நம்மளுடைய சிவபெருமான். அதை தான் இந்த பாட்டுல சொல்றாரு. இயல்பாகவே நீங்கி உயிர்களும் அவற்றில் அவற்றில் இருந்து நீங்குதற்கு துரத்தலாகிய தவ நெறியின் முறைமையை சொல்லி அருளிய சுயம் ஜோதியாகிய சிவனை. சுயஞ்சோதி தானாகவே, சுயம்பு லிங்கம் சொல்லுவோம் இல்லையா, தானாகவே வருது. அது மாதிரி இது சிவபெருமான் வந்து சுயம் ஜோதியாகிய சிவனை ஒரு ஞான்றும் மறத்தல் இல்லாதவராய். எந்த ஒரு ஞான்றும்னா ஒரு நொடி கூட மறக்காத நம்ம வந்து இருக்கணும். எப்ப இந்த துறவரத்துல இருக்கும் பொழுது. அப்ப சிவனை ஒரு ஞான்றும் மறத்தல் இல்லாதவராய் வாயாலும் வாழ்த்தி, வாயால வாழ்த்துறதுன்னா வாயே வாழ்த்து கண்டாய் அப்படின்னு சாமி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம எப்பவுமே இந்த திருமுறை பாடல்களையும் நமசிவாய மந்திரத்தையும் சிவாய நம மந்திரத்தையும் இதெல்லாம் வாயாலும் வாழ்த்தி நிற்பவர்களுக்கு அவன் இன்ப அவனுடைய அவன் இன்ப உலகமாகிய தனது உலகத்தை உலகத்தை வாழும் இடமாக காட்டி அருளுவான்.
இன்ப உலகம் அப்படின்னா எங்கன்னா அது அவனுடைய திருவடி தான். கைலாயம்னு சொல்லலாம், அவனுடைய திருவடி. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சுவாமி நமக்கு இந்த ஒரு பாட்டில் அருள்றார் இல்லையா? வாயாலும் வாழ்த்தி நிற்பவர்களுக்கு அவன் இன்ப உலகமாகிய தனது உலகத்தை வாழும் இடமாக காட்டி அருளுவான். சிவபெருமானே வந்து காட்டுவார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவனுடைய புகழ்ச்சி பாடலை நாம் வாயால் வாழ்த்தி பாட வேண்டும் அப்படின்னு இந்த பாட்டில் நமக்கு சொல்றாரு. இந்த பாடலை தெரிந்த அளவில் சுருக்கமாக பாடலை சிந்திப்போமாக. திருச்சிற்றம்பலம். இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி இறப்பும் பிறப்பும் இருமையும் நீங்கி துறக்கம் தவம் கொண்ட சுயஜோதி பிரானை துறக்கும் தவம் கண்ட சோதி பிரானை மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு கரப்பயன் காட்டும் அமரர் பிரானே மறப்பிலராய் நித்தம் வாய்மொழிவார்கட்கு கரப்பயன் காட்டும் அமரர் பிரானே. ஏ திருச்சிற்றம்பலம். அதாவது மறப்பிலராய் நித்தம் வாய்மொழி வாய்மொழிவார்களுக்கு கரப்பயன் காட்டும் அமரர் பிரானே அப்படிங்கிறார். சிவனை ஒரு ஞான்றும் மறத்தல் இல்லாதவராக வாயாலும் வாழ்த்தி நிற்பவர்களுக்கு அவன் இன்ப உலகமாகிய தனது உலகத்தை வாழும் இடமாக காட்டி அருளுவான் அப்படின்னு இந்த முதல் பாட்டுல நமக்கு அழகாக சொல்றாரு. அப்படி அப்படி இந்த நாலாவது பாட்டுல வந்து நமக்கு அழகாக அவன் சொல்றார். பெருமான் வந்து அறவடிவினன், இந்த நெறியை படைத்தான். பெருமான் நெறியை படைத்தான். இந்த மந்திரம் வந்து பிரிது மொழிதல், இதன் நேர்பொருள் வெளிப்படை. இதனுடைய குறிப்பு பொருள் எப்படி என்ன அப்படின்னா நாலாவது பாட்டுல அறநெறியை வகுத்துணர்த்திய இறைவனே, நமக்கு எப்படி வாழணும் அப்படின்னு அறநெறிகளை, நல்ல வழியை, நெறி என்றால் வழி, அப்படி நல்ல நியாயமான தர்மமான வழியை, நல்ல வழியை படைத்து கொடுத்தவன் இறைவன்.
அதோடு மட்டுமல்ல, இந்த நல்லது நல்லது நல்லதுன்னு நம்ம நல்லதே வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்ப கெட்டதுன்னா எது அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக அவன் மரநெறியையும் வகுத்து உணர்த்தினான். சிற்றின்பம் சிற்றின்பம் சொல்லிக்கிட்டே இருந்தோம், பேரின்பம் பேரின்பம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்ப பேரின்பத்தை மட்டுமே எடுத்த உடனே நம்ம அனுபவிச்சிட்டோம்னா சிற்றின்பம்னா என்னன்னு தெரியாத போயிடும். என்னப்பா அது சிற்றின்பம் சிற்றின்பம் சொல்றாங்களே, நம்ம தான் பேரின்பத்துக்கு வந்துட்டோம்னு சொல்றோம். அப்ப சிற்றின்பம், அப்ப அதுல ஒரு நாட்டம் வரும் இல்லையா? அப்ப நம்ம அந்த சிற்றின்பத்தை கொஞ்சம் அனுபவிச்சாதான் அதுக்கு மேல. இப்ப சாதாரணமா ஒரு வெல்லத்தை சாப்பிட்றோம், ஒரு சர்க்கரையை சாப்பிட்றோம், அதுக்கு மேல தேனை சாப்பிட்றோம். அப்ப இதுக்கு மேல ஒரு இனிப்புன்னா ஆஹா தேன் இவ்வளவு தித்திப்பா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு எப்ப சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முதல்ல சிற்றின்பம் அதுதான், அதெல்லாம் அனுபவிச்சிட்டோம்னா அப்புறமா பெரிய சுவை கிடைக்கும் போது நமக்கு தெரியும். அந்த மாதிரி சின்ன சின்ன இன்பங்களுக்கு மேல அனுபவிச்சிட்டோம்னா நமக்கு இறைவனுடைய திருவடியாகிய பேரின்பம் கிடைக்கும். அதுதான் பேரின்பம் என்பது போல இறைவன் வந்து நல்ல நெறியையும் வகுத்து உணர்த்தியது இறைவனே. அதோடு மட்டுமல்ல, மர நெறியையும் வகுத்து உணர்த்தினான். வகுத்து உணர்த்தினான். டேய் இதுதான்டா கெட்டது அப்படிங்கிறதையும் நமக்கு உணர்த்துறாரு பெருமான். பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கெட்டது வந்து நமக்கு வந்து துன்பத்தை கொடுக்கும். அப்படி துன்பத்தை உண கொடுக்கும் பொழுது நம்ம வந்து உணரணும், அவன் உணர்த்துவான். அதுக்காகத்தான் நமக்கு வந்து சுற்றமும் நமக்கு வந்து எல்லாத்தையும் கொடுப்பார். நமக்கு நம்ம இந்த உலகத்துல நம்மளை படைக்கும் போது நம்மளை மட்டும் படைக்கல, இந்த உலகத்தை இந்த உடம்பை படைச்சு கொடுத்து, இந்த உலகத்தை படைச்சு கொடுத்து, கருவி கரணங்களை படைச்சு கொடுத்து, எல்லாத்தையும் நம்மளை வந்து அனுபவிக்க வச்சு, பற்று வைக்க வச்சு, பற்றும் விட்டு அதுக்கு பிறகு நம்ம சிவபெருமானுடைய திருவடியை போய் பண்ணோம். அப்ப அவரே தான் எல்லாத்தையுமே படைச்சு கொடுத்தாரு. அறநெறியையும் சிவபெருமானே வகுத்து உணர்த்திய இறைவனே மரநெறியவும் வகுத்து உணர்த்தினான். அதனால அறநெறியின் வழுவிய வழி மரநெறி உளதா துன்பம். அறநெறியில போனா நன்மை, மரநெறியில போனா துன்பம் இருக்கு. அப்படி துன்பத்தை விளைவிக்கும். அதனால அறநெறியின் வழுவாது ஒழுக வல்லார்களுக்கு அந்த நிலையில் மரநெறி தோன்றி துன்பம் விளைக்க மாட்டாது. நீங்க நெறியான ஒரு வாழ்க்கையில நீங்க போயிட்டீங்கன்னா அது உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போயிடும். அதுக்கு பிறகு இந்த மரநெறி தோன்றினாலும் கூட உங்களுக்கு துன்பம் விளைவிக்காது. ஏன்னா நான் இந்த மாயை, அந்த மாயைக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். இந்த உலகத்தையே இந்த மாயைக்குள்ளதான் பெருமான் வந்து படைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நல்ல வழியில நம்ம நடந்துட்டோம்னா அதுக்கு பிறகு நமக்கு சின்ன சின்ன கெட்ட பேர் வந்தாலும் அது வந்து நமக்கு துன்பத்தை கொடுக்காது. அதனால நீங்க நல்ல வழியில, அதாவது மாணிக்கவாசக சுவாமிகள் சொல்லுவாங்க இல்லையா, நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை, சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்ப நம்ம நெறியான வழியில நம்ம போயிட்டோம்னா அதுக்கு பிறகு சின்ன சின்ன துன்பங்கள் வந்தாலும் இந்த சிறுநெறிகள் நம்மளை சேராத வண்ணம் சிவபெருமான் பாதுகாப்பார், நம்மளுக்கு நன்மையை செய்வார். அதனால அறநெறிய நம்ம வழுவாது அதுல போகணும். அதுக்குதான் அந்த பாட்டுல சொல்றாரு, நெறியை படைத்தான் நெறிஞ்சில் படைத்தான். நெறிஞ்சில் முள் இருக்கு இல்லையா, நெறிஞ்சில் முள்ளு, அது நெறி இல்லாத வழியில போனா நெறிஞ்ச முள் குத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வழியையும் படைத்தான், அந்த வழியில நெறிஞ்சிலையும் படைத்தான். நெறியில் வழுவின் நெறிஞ்சில் முள் பாயும். நெறி இல்லாத வழியில போனா அந்த நெறிஞ்ச முள்ளு குத்தும். அப்படி நெறியில் வழுவாது நெறியான வாழ்க்கையில நம்ம முறையா நம்ம வாழ்ந்துட்டோம்னா அப்படி நம்ம தான் வல்லார் வல்லவர்கள். அப்படி வல்லவர்களாகிய நெறியிலே நெறிஞ்ச முள் பாயாகிலே, நம்ம ஒரு நல்ல வழியில போயிட்டோம்னா அதுக்கு பிறகு அந்த முள்ளு கடந்தாலும் நம்மளை ஒன்றும் குத்தாது அப்படிங்கிறதுக்கு பொருளாக இதுதான் நெறியில் நெறிஞ்சில் முட்பாயகிலாவே. அதுக்குதான் இந்த பொருளை வந்து நமக்கு சொல்றாரு பெருமான் வந்து. அப்ப நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே. சுவாமி இப்படி நினைச்சிருந்தாங்க. ஆனா சிறுநெறிகள் சேரா வண்ணம் பெருமான் வந்து எப்பவுமே நினைச்சுக்கிட்டு இருந்ததுனால அந்த சிறுநெறிகள்லாம் திரும்ப வந்து அவரை சேராத வண்ணம் அவருக்கு யாரும் பெற முடியாத அந்த பெயற்றை சிவபெருமான் கொடுத்தார் அப்படிங்கிறத அச்சோ பதிக்கத்துல நமக்கு மாணிக்க வாசகர் பெருமான் நமக்கு சொன்ன நிறைய பாடல்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த அடுத்த ஐந்தாவது பாட்டுல சொல்றாரு, இந்த நமக்கு நம் நம்ம என்னதான் இது பண்ணாலும் தவத்துல இருந்தாலும் நல்ல நெறியில வாழ்ந்தாலும் நம்ம கிட்ட இருக்கிற அந்த வேடர்கள் அஞ்சு பேர் இருக்கிறாங்க நமக்குள்ள. ஐம்புல வேடர்கள் அவங்களுக்கு பேரு. அதுக்கு ஞானசம்பந்த சுவாமி தான் சொல்லுவாங்க, மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே அப்படின்னு சொல்லுவாங்க. தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அப்படிங்கிற அந்த பாட்டுல வந்து ஆய நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் ஐவர் நின்று ஒன்றலொட்டார் அப்படிம்பாரு. அந்த அஞ்சு பேர் என்ன நின்று என்னைய தடுக்கிறாங்க சாமி உங்ககிட்ட வர்றதுக்கு. ஆய நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம் அப்படிங்கிற அந்த பாட்டுல வந்து சொல்லுவாரு. ஐவர் நின்று ஒன்றலொட்டார் அப்படிம்பாரு. சுவாமி உன்னை வந்து சேரணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என்கிட்ட இருக்கிற அந்த அஞ்சு பேர் என்னை தடுக்கிறாங்க. அதுதான் ஐம்புலன், கண் காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஐம்புலன்கள். அது நமக்கு வந்து தீயனானவும் நல்லன ஆவணவும்.
இவை இவை என எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நம்ம வந்து முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும். யாருக்கிட்ட? நமக்கு ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவினிடத்துல கேட்டு உணர வேணும், இது நல்லது இது கெட்டது அப்படின்னு. அப்படி தீயவற்றில இருந்து விலகி வந்து அந்த குரு காட்டுற அந்த பாதையில சிவனது திருவடியை சேர்வத சேர்வதற்குரிய தவத்தை செய்த நல்ல கோட்பாட்டை உடையோன், நல்ல கோட்பாட்டை உடையோன். அதனால் நான் ஐம்புல வேடர்கள் நினைத்து வந்து என்னை சூழ்ந்து நின்ற செயலுக்கு யாதும் கடவேன் அல்லேன் அப்படிங்கிறார். புரியுதா உங்களுக்கு? புரியுற மாதிரி இருக்கு, ஆனா ஒன்றும் புரியல, அப்படிதானே? நம்ம முதல்ல நல்ல குருவை பார்த்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இந்த தீயதிலிருந்து விலகி வந்து நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படி வாழும் பொழுது நம்ம குரு காட்டிய இந்த சிவனது திருவடியை சேர்வதற்கு உண்டான தவத்தை, நல்ல செயல்களையும் நல்ல கோட்பாட்டையும் நாம் முதல்ல செய்யணும். அதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா அதுக்கு பிறகு அதனால் வரக்கூடிய துன்பங்கள் ஐம்புல வேடர்கள் நினைத்து வந்து என்னை சூழ்ந்து நின்ற செயலுக்கு யாதும் கடவே நல்லேன் அப்படிங்கிறாரு. யாதும் கடவே நல்லேன் அப்படிங்கிறார். குருவின்பால் கேட்டு வந்து தவம் செய்த கொள்கையேன், அதனால நான் கடவே நல்லேன். என்னுடைய குரு சொன்னபடிதான் நான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறேன். அதுக்கு பிறகு எனக்கு துன்பம் வருதுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, என்னுடைய சிவமே பொறுப்பு அப்படின்னு சொல்றார். நிரம்பிய துறவுக்கு தவமும் அந்த தவத்திற்கு குருவருளும் காரணமாதல் பெறப்பட்டது. இந்த குரு தான் கிரியா குரு. சரியை கிரியை யோகம்னு சொல்லக்கூடிய அந்த கிரியா குரு. இதனால் துறவு வருமாறு கூறப்பட்டது. நம்ம வந்து இந்த வாழ்க்கையை வந்து ஒரு நல்ல வாழ்க்கையாக நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்து சிவபெருமானது திருவடியை நாம் அடைய வேண்டும். துறவு, துறவரம், துறவு அப்படின்னா நமக்கு தேவையில்லாத வெடுமுன் வெகுளி வேட்கை இதெல்லாம் விட்டுறது கூட ஒரு துறவு தான். எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும். நம்ம எப்ப பார்த்தாலும் சிடு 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 சிடுன்னு இருப்போம். அந்த கோபத்தை விடுறதும் ஒரு துறவு தான். நமக்கு பிடிச்ச மாமிசத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அதை விட்டு தொலைகிறதும் துறவு தான். நமக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருப்போம், அதை உடம்புக்கு கெடுதல்னு தெரியுது, அதை தெரிஞ்சு நம்ம விடுறதும். இந்த மாதிரி நமக்கு எது ரொம்ப பற்று விட்டுறணும். எது மேலேயுமே அதிகமாக பற்று வரக்கூடாது.
துறவு அப்படிங்கிறது காட்டுக்கு போனால் தான் வரக்கூடியது அல்ல. நம்ம இல்லறத்தில் இருக்கும் பொழுதே பாதி துறவரமாக வாழ்வதும் சிறப்பு. ஆகையினாலே நமக்கு நல்ல குருமாரை பார்த்து அவர்கள் வழிதலின்படி நல்ல ஒரு தவ வாழ்வு அப்படின்னா, தவம் தவம் அப்படின்னா ஞானசம்பந்தருடைய பாடல்களும் இந்த பன்னிரு திருமுறை பாடல்களை பாடுவதுமே நமக்கு நல்ல வழியை பெருமான் அமைத்து கொடுத்திருக்கிறார். நெறியை படைத்தான், நல்ல நெறியை தான் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதனால நம்ம நல்ல குருமார்களை பார்த்து சிவபெருமானுடைய திருவடிக்கு நாளும் அன்பு செஞ்சு திருமுறை பாடல்களை வாயால புகழ்ந்து பாடி இருந் பாடிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அடுத்த என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவன் ஒரு இன்ப வாழ்வை அவன் வாழ்கின்ற இடத்தையே நம்மளுக்கு இடம் தருவான் அப்படிங்கிறது தான் இந்த பாடலினுடைய பொருளாக நமக்கு சிவபெருமான் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, நாம் தினம் ஒரு திருமுறை பாடலையாவது வாயால் பாட வேண்டும். வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். பாட பாட சிவபெருமான் நம்மளுடைய இனமாக வந்து நமக்கு அருகிலே நின்று நமக்கு அருளை கொடுப்பார் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே. சிவா. திருச்சிற்றம்பலம்.